நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் குறித்து தருமபுரி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான சதீஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியின் பொருட்டு ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஒரு கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து மீண்டும் அந்த அலுவலரிடம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு பெறப்படும் படிவங்கள் அனைத்தும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும். வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்ய வாக்காளர்களுக்கு உதவிடும் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சிறப்பு உதவி மையங்கள் வரக்கூடிய 22ஆம் தேதி சனிக்கிழமையும் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 தினங்களுக்கு காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்பட உள்ளது. இந்த உதவி மையங்களில் வாக்காளர்கள் அவர்களுக்கு மற்றும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு வழங்கப்பட்டுள்ள படிவங்களுடன் வந்து இந்த மையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த மையங்களில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் BLOs மற்றும் தன் ஆர்வலர்கள் பணியில் இருப்பார்கள். அவர்கள் படிவங்களை பூர்த்தி செய்ய உதவி செய்து பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை பெற்றுக்கொள்வார்கள். மேலும் வாக்குச்சாவடி முகவர்களும் இந்த பணியில் உதவி செய்ய உதவி மையங்களில் செயல்படுவார்கள். கணக்கெடுப்பு படிவம் மீண்டும் அளிக்காத வாக்காளர் பெயர் வரைவு பட்டியலில் இடம்பெறாதென்றும், எனவே வாக்காளர்கள் இந்த மையங்களை பயன்படுத்திக் கொண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள படிவங்களை பூர்த்தி செய்து மீண்டும் கொடுத்திட வேண்டும் என்று தருமபுரி மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ரே சதீஷ் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்கள்.